Abler H D கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
முதலமைச்சர் நிச்சயமாக கள்ளக்குறிச்சிக்கு செல்வார், மக்களை சந்திப்பார். கள்ளக்குறிச்சி விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் அரசியலாக்கி ஆதாயம் தேடுவதற்காக தவறான கண்ணோட்டத்தில் அணுகுகிறார்கள். இவ்விவகாரத்தை திசை திருப்பவே சிபிஐ விசாரணை கேட்கிறார்கள். கள்ளசாராயம் விற்றது அதிமுக எம்எல்ஏக்கு தெரியாதா? அவரும் இதற்கு உடந்தைதானே? திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பேட்டி. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் ஆர் எஸ் பாரதி செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி சம்பவம் எதிர்பாராது நடந்த ஒன்று. இதில் கடந்த ஆட்சியில் நடைபெற்றது போல் அன்றி மாவட்ட ஆட்சியர் உட்பட பல்வேறு அரசு அதிகாரிகளும் மாற்றப்பட்டுள்ளனர். வழக்கு விசாரணை சிபிசிஐடிக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதை எதிர்க்கட்சிகள் அரசியலாக்கி ஆதாயம் தேடுவதற்கு தவறான கண்ணோட்டத்தில் அணுகுகிறார்கள் என்று அவர் தெரிவித்தார்.
துறை சார்ந்த அமைச்சரோ முதல்வரோ அந்த பகுதியில செல்லலை அப்படின்னு சொல்லி பொதுமக்களே கேட்குறாங்க. என்ன
போக போகிறாருங்க. எங்க தலை மூ க உதயநிதி போனார், அமைச்சர்கள் போனார்கள், எல்லோரும் போயிருக்காங்க. இப்போ சட்டமன்றம் நடந்துகிட்ருக்கு, நிச்சயமாக போவார். ஓடி ஓடி கூடியவர் அல்ல. எங்கள் தலைவர் மக்களை களத்திலே சந்தித்து பழக்கப்பட்டவர். காலையிலும் சாலை மாலையிலும் சட்டமன்றம் நடக்குது. அதுக்குரிய காங்கிரீட்டான வேலைகள்லாம் செஞ்சுட்டு நிச்சயமாக போக, எம்டி ஹண்ட்ரடாக போக முடியாது சார். கேட்குற கேள்விக்கு அங்கே பதில் சொல்லணுமில்ல, என்ன நடவடிக்கை எடுத்தீங்க என்னன்றதை போகணுமில்ல, அதெல்லாம் செட்ரேட் பண்ணிட்டு போவார். நிச்சயமாக பயப்படக்கூடியவர் அல்ல, நிச்சயமாக போவார்.
சார்? ரெண்டாயிரத்தி.
நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றதற்கு பின்னால் இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் சில பேர் இதை பூதாகரமாகிறார். நிர்மலா சீதாராமனை போன்றவர்கள் பொறுப்பற்ற முறையில் பேசுகிறார். திமுகவுக்கு இதற்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்கிறாரே, நான் ஆணித்தரமாக உங்கள் மூலமாக சொல்கிறேன், பாஜகவை சார்ந்தவர்களுக்கு இதிலே தொடர்பு இருக்கிறது. நீங்கள் ஆளுகிற பாண்டிச்சேரியில் இருந்தனால் இந்த மெத்தனால் வந்தது, பிஜேபி ஆளுகிற அந்த மாநிலத்திலிருந்தும் ஆந்திராவிலிருந்தும் வந்தது என்று சொல்கிறார். பத்திரிகையில் வந்தது, ஊடகங்களும் வந்தது, எல்லாரும் சொல்கிறார்கள். பாண்டிச்சேரியில் பிஜேபி தானே ஆட்சியில், அந்த சீஃப் மினிஸ்டர் மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லி கேட்டாங்களா நிர்மலா சீதாராமன்? ஆக ராஜினாமா செய்யணும்னா எதுக்கு ராஜினாமா பண்ணணும்? சம்பவம் நடந்த அடுத்த நிமிடத்திலிருந்து தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துகிட்டே வர்றார். அதிலே அட்மிட் பண்ணிக்கிறார் நம்ம எடப்பாடி. இந்த சம்பவம் நடந்த பிறகு இவ்வளவு சாராயம் அழிக்கப்பட்டு இவ்வளோ பேர் இவ்வளோ பேரல் பிடிச்சதுன்னு சொல்கிறார். அப்போ இதுலேருந்தே வந்து கவர்மெண்ட் ஃபங்க்ஷன் பண்ண ஆரம்பிச்சு அர்த்தம் தானே, நடவடிக்கை எடுக்கிறது என்று எடுக்க ஆரம்பித்து விட்டது என்று தான் அர்த்தம். ஆக இதையெல்லாம் பொதுமக்கள் மத்தியிலே அங்கே இருக்கிற மக்களுக்கு நன்றாக தெரியும், யார் இதற்கு காரணம், யார் யார் இருந்தார்கள், அவருடைய பட்டியெல்லாம் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்குது வெளியில்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷசாராயம் அருந்தி ஐம்பத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். இருநூறுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இவ்விவகாரத்திற்கு தமிழக அரசை கண்டித்து தமிழ்நாடு பாஜக தொடர்ந்து எதிர்வினையாற்றி வருகிறது. இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்தி அக்கட்சியின் மாநில தலைவர் annamalai மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு கடிதம் எழுதியிருந்தார். annamalai, பாஜக முன்னாள் மாநில தலைவர் tamilisai சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் அடங்கிய பாஜக மூத்த நிர்வாகிகள் சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆளுநரை நேரில் சந்தித்த இவ்விவகாரம் தொடர்பாக புகார் மனு அளித்தனர். இந்த விவகாரத்தில் திமுகவை சார்ந்தவர்களை ஈடுபட்டிருக்கிறார்கள். திமுக சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதா?
இதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. மாநில அரசை கடந்த சிபிசிஐடி எதனையும் கண்டறிய முடியாது. எனவே சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததாக tamilisai சவுந்தரராஜன் தெரிவித்தார்.
முற்றிலுமாக திராவிட முன்னேற்ற கழக அரசு குற்றவாளிகளை பாதுகாக்கிறது, குற்றத்தை மறைக்க பார்க்கிறது. குற்றவாளிகள் அவர்கள் முற்றிலுமாக அவர்கள் தொடர்புடையவர்களாக இருப்பதனால் சிபிஐ என்கொயரி வேண்டாம் என்று சொல்கிறார்கள். ஏன் எல்லாவற்றிற்கும் மேலாக ஏன் முதலமைச்சர் அந்த இடத்திற்கு போகலன்னு நான் கேட்கிறேன். ஒரு முதலமைச்சர் போய் இத்தனை இறப்புகள் நடந்திருக்கிறது, ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு முதலமைச்சர் போக மாட்டாரா? துறை அமைச்சர் போக மாட்டாரா? துறை அமைச்சர் தார்மீக பொறுப்பேற்று அவர் உடனே விலக வேண்டும். ஏன்னா அவருக்கு எந்த தார்மீக உரிமையும் இல்லை அவர் என்ன அமைச்சராக தொடர்வதற்கு. நம்மளுக்கு இப்ப இன்னைக்கு எல்லாரும் மனக்கவலையாக இருக்கிறது கருணாபுரத்திற்கு ஒரு கருணை கிடைக்காதான்றதுதான், கள்ளக்குறிச்சிக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா என்பதுதான். ஆக நியாயம் கிடைக்கவில்லை என்பது பொதுமக்களின் கருத்து, எங்களின் கருத்து, அரசியல் கட்சிகளின் கருத்து. ஆக நாங்க இதை தெளிவாக அவரிடம் சொல்லி இருக்கிறோம்.
மேம், திமுக நிர்வாகிகள் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்றீங்களா? ஆதாரம் எதுவும் கொடுத்துருக்கீங்களா ஆளுநர்கிட்ட?
இல்ல, நாங்க என்னென்ன கொடுக்கணுமோ அவர்கிட்ட கொடுத்துருக்கோம்.
இல்ல ஆதாரம் கொடுத்துருக்கீங்களா மேடம்?
கள்ளசாராய புழக்கத்தை கண்டித்து கருப்பு சட்டை அணிந்த ஜெயக்குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம். அறுபத்தி இரண்டு பேரின் ஆவிகள் அமைச்சர் மா சுப்பிரமணியத்தை சும்மா விடாத ஜெயக்குமார் பேச்சு. கள்ளசாராய புழக்கத்தை தடுக்க தவறியதாக கூறி திமுக அரசை கண்டித்தும் கள்ளசாராய மரணத்திற்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தலைமையில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் கோகுலேந்திரா, மாவட்ட செயலாளர்கள் ஆதி ராஜாராம், டி நகர் சத்யா, விருகை ரவி, பாலகங்கா, ஆர் எஸ் ராஜேஷ், வேளச்சேரி அசோக், வெங்கடேஷ் பாபு மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் பலர் கருப்பு சட்டை அணிந்து பங்கேற்றனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையை சார்ந்தோர் பாதுகாப்பு பணியில் இங்கு ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசினார். திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் கள்ளசாராய மரணங்கள், போதை வஸ்துகள் தமிழகத்தில் சர்வசாதாரணமாக நடமாடுகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளசாராயம் குடித்த அறுபது பேர் உயிரிழந்துள்ள நிலையில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பலர் கண் பார்வை இழந்துள்ளனர். கடந்த முறை கள்ளசாய மரணங்கள் ஏற்பட்ட போது இரும்பு கரம் கொண்டு அடுக்குவேன் என்ற முதலமைச்சர் வாய் சவடால் விட்டார். மருத்துவ துறையின் அலட்சியத்தால் அறுபதுக்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். எதிர்க்கட்சி தலைவர் மருந்து இல்லை என கூறிய பிறகுதான் மும்பைக்கு சென்று மருந்துகளை வாங்கியுள்ளனர். மடியில் கனமில்லை என்றால் இதை சிபிஐக்கு மாற்றலாமே என்று ஜெயக்குமார் கேள்வி எழுப்பினார். மின்சாரம் செல்லக்கூடிய பிரேக்கர் பெட்டி மீது கால் மீது கால் போட்டு தொங்கும் போதை ஆசாமி. போதை ஆசாமிகளின் அலப்பறையால் விழிபிதுங்கி நிற்கும் நெய்வேலி காவல்துறையினர். கடலூர் மாவட்டம் நெய்வேலி வட்டம் இருபத்தி ஒன்பதில் உள்ள ரவுண்டானாவில் இரவு நேரத்தில் வெளிச்சம் தருவதற்காக ஹைமாஸ் விளக்கு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விளக்கிற்கு மின்சாரம் செல்வதற்காக பிரேக்கர் பெட்டியும் உள்ளது. மது போதையில் இருந்த ஆசாமி ஒருவர் பட்ட பகலில் கொளுத்தும் வெயிலில் மின்சாரம் செல்லக்கூடிய பிரேக்கர் பெட்டி மீது ஏறி படுத்துக்கொண்டு ஹைமாஸ் விளக்கு செல்லும் கம்பத்தில் கால் மேல் கால் போட்டு தொங்கும் வீடியோ பரபரப்பாக வெளியாகியுள்ளது. ஆபத்தை உணராமல் பொதுமக்கள் அதிகம் செல்லக்கூடிய பகுதியில் உள்ள ரவுண்டானாவில் அலப்பறையால் ஈடுபட்டுள்ள போதை ஆசாமி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நாள்தோறும் மதுபோதை ஆசாமிகளின் அட்டகாசம் நெய்வேலி பகுதிகளில் அதிகரித்து வருவதாகவும் சம்பந்தப்பட்ட நெய்வேலி காவல்துறையினர் கண்டுகொள்ளவில்லை என்றும் அப்பகுதி மக்கள் என் எல் சி ஊழியர்கள் புகார் தெரிவித்து வருகின்றனர். கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விவகாரம் சிபிஐ விசாரித்தால் மட்டுமே உண்மையை கண்டறிய முடியும். ஜி கே வாசன் வலியுறுத்தல். நீட் தேர்வு விவகாரத்தில் மத்திய கல்வி அமைச்சகம் சிறப்பாக செயல்படுவதாகவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் எதிர்க்கட்சிகள் மாணவர்களையும் பெற்றோர்களையும் குழப்புவதாகவும் அவர் தெரிவித்தார். கள்ளக்குறிச்சி விவகாரத்திற்கு தமிழக பாஜக தலைவர் Annamalai தான் காரணம் என திமுக நிர்வாகி கூறியதற்கு கண்டனத்தை தெரிவிப்பதாகவும் யாரையோ காப்பாற்றுவதற்கு உண்மை நிலையை மறைப்பதற்கு அவர் இது போன்று பேசியுள்ளார் என்றும் ஜி கே வாசன் விமர்சனம் செய்துள்ளார். கவியரசு கண்ணதாசனின் தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு டி நகரில் உள்ள அவரது திருவுருவ சிலையின் கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது புகைப்படத்திற்கு ஜி கே வாசன் மாலை அணிவித்து மலர் தூவிய போது இவ்வாறு தெரிவித்தார்.
கள்ளச்சாராயம் காய்ச்சியதற்கும் அதை குடித்ததற்கும் பலியானதற்கும் பாஜக தலைவர் Annamalai காரணம் என்று திமுகவினுடைய மூத்த நிர்வாகி கூறியிருப்பது கேலிக்கூத்தாக இருக்கிறது. உண்மை நிலையை மறைக்க நினைக்கிறார்கள், பாதுகாக்க நினைக்கிறார்கள் என்றுதான் அதனுடைய அர்த்தம் என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன்.
மருந்து கையிருப்பில் உள்ளதா என தமிழ்நாடு அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட தயார். நீங்கள் கேட்கும் மருந்தையெல்லாம் நாங்கள் காண்பிக்கிறோம். நீங்கள் எதிர்க்கட்சி தலைவர் பதவியையும் சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் ராஜினாமா செய்வது தார்மீக கடமையாக இருக்கும் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் சைதாப்பேட்டை தாடண்ட நகரில் இருந்த தலைமை செயலகம் வழியாக பிராட்வே வரை செல்லும் சொகுசு பேருந்தை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்த போது இவ்வாறு தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் மகேஷ்குமார், கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
எதிர்க்கட்சியின் தலைவர் அவர்கள் தேவையில்லாமல் மருத்துவமனை போய் பார்த்துவிட்டு அவர் ஒரு சில மருந்துகளை சொல்லி, ஒரு சில மருந்து, ஒரே ஒரு மருந்து ஓமிப்ரசோல் என்கின்ற மருந்தை சொல்லி இந்த மருந்து கையிருப்பில் இல்லை என்று சொன்னார். நான் உடனடியாக புதுவை அரசு மருத்துவமனைக்கு ஆய்வுக்கு சென்றிருந்த போது அவருடைய பேட்டியை பார்த்துவிட்டு சொன்னேன், ஓமிப்ரசோல் என்கின்ற மருந்து நாலு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் மருந்துகள் இருக்கிறது. அது அல்சர் போன்ற வியாதிகளுக்கு தொடக்கத்தில் தரப்படுகிற ஒரு மருந்து. அந்த மருந்தை பொறுத்தவரை நாலு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் டிஎன்எம்எஸ்சியின் சார்பில் வாங்கி தமிழ்நாடு முழுவதிலும் இருக்கிற மருத்துவமனைகளில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக போர்ட்டலில் அந்த மருந்து எங்கெங்கே எவ்வளவு இருக்கிறது என்கின்ற தகவலும் இருக்கிறது என்கின்ற தகவலை சொன்னேன்.
உடனடியாக அடுத்த நாள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்தை புறக்கணித்துவிட்டு சட்டமன்றத்தில் பேரவைத் தலைவர் அவருக்கு நேரமில்லா நேரத்தில் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பேசுவதற்குரிய வாய்ப்புகளை தந்தும் கூட புறக்கணித்துவிட்டு கேள்வி நேரத்தில் அதை எழுப்பி வேண்டுமென்றே பிரச்சனையை கிளப்பி இன்றைக்கு சட்டமன்ற மாண்புகளை குழி தோண்டி புதைத்துவிட்டு மரபுகளுக்கு இன்றைக்கு அவர் சவால் விடுகிற வகையில் வெளியில் சென்று பேட்டியளித்து கொண்டிருக்கிறார். நீங்கள் பொய்யாக மருந்துகள் இல்லாததினால்தான் உயிர் போனது என்கின்ற ஒரு பொய்யான தகவலை தொடர்ந்து சொல்லி மக்களை பதட்டத்தில் ஆழ்த்துவதற்கான நிலையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை பதட்டத்திற்கு நிச்சயம் பதட்டத்திற்கு ஆளாக மாட்டார்கள். காரணம், இந்த அரசு எடுத்துக்கொண்டிருக்கிற துரித நடவடிக்கைகளை, துரிதமான இந்த மருத்துவ சேவையை நன்கு உணர்ந்திருக்கிறார்கள் மக்கள். நானே இதுவரை மூன்று முறை கள்ளக்குறிச்சி மருத்துவமனைக்கு நேரடியாக சென்று வந்திருக்கிறேன். சேலத்திற்கு சென்று வந்தேன், புதுவை ஜிப்மருக்கு சென்று வந்தேன். இந்த நிலையில் தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ்நாடு அரசு செய்து கொண்டிருக்கிற மருத்துவ சேவையை நன்கு உணர்ந்திருக்கிறது. நாங்கள் அவரை கேட்பது, நீங்கள் மருந்து இல்லாததினால்தான் இழப்புகள் ஏற்பட்டது என்கின்ற ஒரு பொய்யான தகவலை, ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தும் செய்தியை தமிழ்நாட்டுக்கு அறிவித்திருக்கிறீர்கள். நீங்கள் கேட்ட மருந்தெல்லாம் கையிருப்பில் இருக்கிறது என்பதை நாங்கள் காட்டுகிறோம். எனவே நீங்கள் இது பார்த்ததற்கு பிறகு உங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு சட்டமன்ற உறுப்பினர் பதவியையும் ராஜினாமா செய்வதுதான் தார்மீக கடமையாக இருக்கும். அதை செய்வீர்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செய்த பிறகு பாமக சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி பேட்டி. பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு ஆண்டுதோறும் தேர்ச்சி விகிதம் வெளியிடுகிற போது கடைசியில் இருக்கிற மாவட்டங்கள் வன்னியர்கள் வாழக்கூடிய பின்தங்கிய வட மாவட்டங்கள் தான். இதை போக்க வேண்டும் என்றால் நிலுவையில் இருக்கக்கூடிய பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு உள் ஒதுக்கீடு வழங்குவதான் என்று அவர் பேசியுள்ளார். அமைச்சர்களை வைத்து உள் ஒதுக்கீடு திசை திருப்பப்படுகிறது. சமூக நீதி பிரச்சனையில் அரசியலும் கூட்டணியும் பேசப்படுகிறது. சட்டப்பேரவையில் சமூக நீதிக்கு இடமில்லையா என்று அவர் கேள்வி எழுப்பினார். இது குறித்து கேட்டதற்கு இரண்டு அமைச்சரும் முறையான பதில் அளித்தார்கள். தேவையில்லாமல் அமைச்சர் சிவசங்கர் எனது கோரிக்கையை திசை திருப்புகிறார். உண்மையை கூட அனுமதிக்காததால் கண்டித்து வெளி நடப்பு செய்கிறேன் என்று அவர் கூறினார்.
இன்று சட்டமன்றத்திலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி வெளிநடப்பு செய்திருக்கிறோம். குறிப்பாக பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை, வருவாய்த்துறை இந்த துறையில் நான் பேசும் பொழுது சில செய்திகள்லாம் குறிப்பிட்டு சொல்லிவிட்டு, இன்றைக்கி கல்வி ரொம்ப முக்கியமானது. கல்வியில் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு ஆண்டுதோறும் தேர்ச்சி விகிதம் வெளியிடுறாங்க, ரிசல்ட்டு. அதில் கடைசியில் இருக்கிற மாவட்டம், தொடர்ந்து கடைசியில் இருக்கிற மாவட்டம் வன்னியர்கள் வாழக்கூடிய பின்தங்கிய வட மாவட்டங்கள்னு சொல்லி பேசிட்டு, இதையெல்லாம் போக்கணும்னு சொன்னால் நிலுவையில் இருக்கிற பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு உள் ஒதுக்கீடு வன்னியர்களுக்கு வழங்குவதை பற்றி குறிப்பிட்டு பேசுகிறாங்க. இதில் எந்த தவறுமே இல்லை.
இந்த தவறில் பேரவைத் தலைவர் அமைச்சர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு என்னை பேச விடாமலே அடைக்கிறாங்க. ஆனால் உண்மை ஒன்று, இதில் சாதிவாரி கணக்கெடுப்பு, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீடு, இது ரெண்டும் தனித்தனி பிரச்சனை. உள்ஒதுக்கீடு என்பது வழங்குவதற்கு மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. இப்போ என்ன சொல்கிறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து நடத்துவது என்பது தனி பிரச்சனை, உள்ஒதுக்கீடு இடஒதுக்கீடு வழங்குவது என்பது தனி பிரச்சனை. அப்படி ஒரு சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசாங்கத்திற்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இஸ்லாமியர்களுக்கு உள் ஒதுக்கீடு, அருந்ததியர்களுக்கு உள் ஒதுக்கீடு, மிக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு, இதெல்லாம் தமிழ்நாட்டில் வழங்கப்பட்டது மாநில அரசாங்கம் தான். இதை நான் சொல்கிறேன். இந்தியாவில் எல்லா மாநிலங்களிலும் அந்தந்த சமுதாயங்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநில அரசாங்கத்துக்கு அதிகாரம் இருக்குதா? இடஒதுக்கீடு நடந்துக்கிட்டு இருக்குது, இந்தியா பூரா நடக்குது. அதை தான் கேட்குறோம். அதை திசை திருப்புறாங்க அமைச்சர்கள் எந்திரிச்சு. அது அரசியல் பேசுகிறாங்க, கூட்டணி பேசுகிறாங்க. கூட்டணிக்கு அரசியலுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. இது சமூக நீதி பிரச்சனை. நான் இன்னொன்று கேட்குறேன், ஒரு பள்ளத்தில் கீழே இருக்கிறாங்க, அவங்கள மேலே கை தூக்கி விடணுமா வேண்டாமா? அதை போல தான் இந்த பின்தங்கிய மக்கள் படிப்பதற்கு இடஒதுக்கீடு வேண்டும். சரி, இடஒதுக்கீடு வேண்டும்னு இப்போ மறுத்த எல்லாம் பேசுகிறாங்க. இது வரைக்கும் மதுரை உயர்நீதிமன்றம் ரத்து செய்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தது மாநில அரசாங்கம் தானே, முதலமைச்சர் தானே. அதை சரியாக பண்ணீங்களே, ஏன் மேல்முறையீடு பண்ணீங்க? அன்னைக்கு தள்ளுபடி பண்ணல, மேல்முறையீடு பண்ணீங்க. மேல்முறையீட்டில் உச்சநீதிமன்றம் நல்ல தீர்ப்பை சொல்லிச்சு. அப்புறம் பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு தரவுகளை சேகரிச்சிங்க மூணு வருஷமாக. அந்த தரவுகள் அடிப்படையில் ஏன் இடஒதுக்கீடு வழங்கலை, காலந்தாழ்த்தாது, இதை தான் கேட்குறோம். அதை பேசவே விடாமல் மாநில அரசாங்கம் பண்ண முடியாது, மத்திய அரசாங்கத்தை கேளுங்க. இது என்ன நியாயம் இது?